ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்முடைய அடுப்பங்கரையில் என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த பொருட்களோட விலை நிலவரம், அந்த பொருட்கள் எங்கே விளையுது, அந்த பொருட்கள் எங்கெல்லாம் சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின மிக துல்லியமான விவரங்களை நம்ம தினந்தோறும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம் நம்ம சேனலில். ஓகே மக்களே, இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இது போன்ற தொடர்ந்து போடுகின்ற நல்ல நல்ல வீடியோக்களோட உங்களுக்கு விவரங்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேரும் மக்களே. ஓகே, நம்ம தொடர்ந்து எங்கள் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லோருக்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா உங்களால் தான் நாங்கள் வந்து வளர்ந்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் அதே போல் நல்ல விஷயங்களை கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட உயர்ந்த எண்ணம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுங்க மக்களே. ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், சரிங்களா? வெந்தயம் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப முக்கியமான பொருள். நம்முடைய தினந்தோறும் நம்முடைய உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள் வந்து வெந்தயம். அதோட விலை நிலவரம் என்ன? வெந்தயம் நம்ம கடையில் போய் ஈஸியாக நம்ம வாங்கிறோம். பட் அது எங்கே விளையுது, ஸோ அதோட விளைச்சல் என்ன மாதிரி இருக்குது, ஸோ இப்போதைக்கு அந்த பொருளை எங்கேருந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறதோட டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏபிஎம்சிலேருந்து எப்படி நம்ம வெந்தயத்தை பெறலாம், எந்த ஏபிஎம்சிக்கு போனால் வெந்தயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான முதல் விஷயம், இன்றைக்கி 20/9/2025 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் மான்சூர் அப்படின்னு ஒரு ஊர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மான்சூர் அப்படிங்கிற ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ப்ரைஸ் வந்து 3990 ரூபா, அப்படின்னா 39 ரூபா ஒரு கிலோ, சரிங்களா? இதே மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5311 ரூபா, அப்போ 53 ரூபா ஒரு கிலோ கிடைக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம quital அளவில் தான் நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம சொல்லிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா rajasthan தான். ஸோ உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இந்த முக்கியமான அஞ்சரைப்பட்டி உள்ள சாமான்களோட பொருட்கள் எல்லாமே மிளகை தவிர நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே rajasthan குஜராத்தில் தான் அதிகமான விளைச்சல் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா rajasthan இல் கோட்டா அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக வந்து மாடல் ப்ரைஸ் மீடியம் ப்ரைஸ் வந்து 4670 ரூபா, அப்படின்னா 46 ரூபா ஒரு கிலோ, ஓகேங்களா? மேக்ஸிமம் ப்ரைஸும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதே rajasthan இல் இட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்கன்னா மாடல் ப்ரைஸ் வந்து 3964 ரூபா அப்படின்னா 39 ரூபா ஒரு கிலோ. மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 44,326 ரூபா. அப்போ 43 ரூபா ஒரு கிலோ. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா rajasthan மாநிலத்திலே பார்த்தீங்கன்னா பிரதாப்ஹரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் என்ன விலை அப்படின்னா மீடியம் ப்ரைஸ் வந்து 4670 ரூபா. அப்போ 46 ரூபா ஒரு கிலோ. மேக்ஸிமம் ப்ரைஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. மினிமம் ப்ரைஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 3200 ரூபா அப்படின்னா 32 ரூபா. ஓகேங்களா? மினிமம் ப்ரைஸ் அப்படின்னாவே உங்களுக்கு குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ அதனால் நான் மீடியம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸும் மட்டும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா rajasthan இல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோத்பூர் கிரைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா maximum medium price maximum price எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 4630, 4700, அப்போ ஒரு 46 ரூபா 47 ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா rajasthan இல் கிஷங்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. rajasthan இல் வந்து கிஷங்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 12,321 ரூபா. அப்போ இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைஸ் இங்கே தான் விற்கிறாங்க, 12,321 ரூபா. அடேங்க அப்பா, அப்போ 123 ரூபா ஒரு கிலோ. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைஸ் இங்கே விற்கிறாங்க மக்களே. என்ன என்ன பெரிய டிஃப்ரென்ஸுன்னு எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா மற்ற ஏரியாக்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரூபா 50 ரூபா இந்த ரேஞ்சில் தான் அங்கே இருக்குது. 30 ரூபா 45 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பட் இங்கே மட்டும் எப்படி 12,321, அதாவது 120 ரூபா ஒரு கிலோ விற்கிறாங்க அப்படின்னா எனக்கு என்னன்னு புரியல. ஸோ நம்ம நேரடியாக ஒரு தடவை போயிட்டு நேரடியாக செக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்குமா, அந்த குவாலிட்டி என்ன குவாலிட்டியில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியும் மக்களே. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வெந்தயம் நமக்கு எங்கே கிடைக்கிது, என்ன ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் நமக்கு கிடைக்கிறது ஏபிஎம்சி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம வந்து நம்ம விவசாய மக்களை போய் நேரடியாக தொடர்பு கொண்டு அங்கேருந்து நம்ம வாங்குறது இன்னும் ரொம்ப பெட்ரு. ஓகேங்களா? முக்கியமாக பார்த்திங்கன்னா மில்லுகள் நிறையா இருக்கும். ஸோ rajasthanலலாம் பார்த்திங்கன்னா கோட்டா வந்து மிகப்பெரிய மில்லு. கோட்டாங்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மில்லுகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஏரியாக்களுக்கு போனீங்கன்னா தான் அங்கே நிறைய போய் நம்ம நிறைய பேர் போய் அலையணும். போய் எப்படி காண்டாக்ட் பிடிக்கிறது, என்னென்ன மாதிரி அவங்கள வந்து கேட்ச் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி கான்டாக்டை பிடிக்கணும். பிடிச்சி அவங்க மூலமாக தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். நமக்கு இங்கே விற்பனை பண்ணக்கூடிய அந்த 39 ரூபா 40 ரூபா ரேஞ்சில் நம்மளால் விற்பனை பண்ண முடியுமாங்கிறத நம்ம வாங்க முடியும். சரிங்களா? ஸோ நம்ம அங்கேயே 120 ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் சேர்த்திங்கன்னா நமக்கு ஒரு 140 ரூபா 150 ரூபா வந்துடும். அப்போ நம்ம இங்கே எவ்வளோக்கு நம்ம விற்பனை பண்ண முடியும்? சரிங்களா? அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பொருள் வந்து கம்மியான விலையில் கிடைக்குதோ அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். சரிங்களா? ஏன்னா வியாபாரம்னாவே நமக்கு வந்து லாப நோக்குடன் தான் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் எங்கெங்கே பொருள் எங்கெங்கே கிடைக்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த rajasthan இல் வந்து ரொம்ப கொஞ்சம் டீப்பாக நம்ம போயிட்டு இதை செக் பண்ணி நம்ம வந்து கான்டாக்டை பிடிக்கணும் மக்களே. ஏஜெண்ட்டுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். ஏஜெண்ட்டுகளையும் தாண்டி நம்ம வந்து மில்லுகளை போய் டைரெக்டாக அட்டாக் பண்ணாலும் நமக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. அதுவும் இல்லாமல் தனியாகவே நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம வந்து ஃபார்ம்ஸ் வச்சுருக்காங்க, அங்கே போய் நம்ம நேரடியாக போய் நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதை போய் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லா ஏரியாக்களிருந்தும் தமிழகத்திற்கு அடிக்கடி வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்து லாரிகள் வந்து வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ அந்த லாரிகளில் ஏற்றுமதி இறக்குமதி அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஸோ மக்களே, இன்றைக்கி வெந்தய பொருள் வந்து எங்கேருந்து கிடைக்குதுங்கிறத பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம ஒரு தடவை விசிட் பண்ணி தான் ஆகணும். எதையுமே ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபோன் மூலமாக நிறையா வந்து ஃபேக்கு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ப்ராப்பரான பொருள் நமக்கு கிடைக்குதா, இந்த பொருள் தான் நம்ம ஊருக்கு வருதா, அவங்க ஃபோட்டோவில் காமிச்ச பொருள் நமக்கு வருதாங்கிறது ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் நடந்துகிட்ருக்கும் மக்களே. இந்த மாதிரியான காலகட்டங்களில் தயவு செய்து அப்படி மொபைல் ஃபோனில் பேசி அவங்கள்ட்ட பேசி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுங்க அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு யாரும் ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நான் அத்தனை பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன், என்கிட்ட அவ்வளோ பேர் புலம்பியிருக்காங்க. ஓகேங்களா? மொபைலில் பேசி வியாபாரம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எப்போவுமே ஜஸ்ட்டு விசாரிங்க, எந்த இடத்துக்கு கரெக்டாக போகணும், அட்ரஸை கேதர் பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒன்ஸாவது ஒரு தடவையாவது அந்த இடத்துக்கு நேரடியாக போங்க. போயிட்டு அவங்கள்ட்ட முதல்ல பேசுங்க. பேசிவிட்டு அந்த பொருளோட தரத்தை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட்டு சீசன் டைம் எப்போ வருது, அந்த டைமுக்கு நாங்கள் வரோம், அந்த டைமுக்கு நாங்கள் வந்து செக் பண்ணுறோன்னு சொல்லி அந்த சீசன் டைம் எப்போன்னு கேட்டுக்கோங்க. அந்த நம்பரை வாங்கி வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கரெக்டாக அங்கே போய் சேர்ந்து அந்த பொருளை வாங்குறதுக்கான முயற்சியை எடுங்க. சரிங்களா? ஸோ ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது. எல்லாமே நீங்கள் சொன்ன விஷயங்களை வைத்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டது தான். ஸோ அதில் தெரியாதவங்களுக்கு நான் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். சரிங்களா மக்களே? ஓகே மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெந்தய பொருள் வந்து எங்கே கிடைக்குது, எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத விஷயத்தை பற்றி நான் கேட்டோம். ஸோ மீண்டும் அடுத்தது நாளை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நமக்கு அடிப்படை தேவையான ஒரு முக்கியமான பொருளோட விலை நிலவரத்தை பற்றி பார்ப்போம் மக்களே. ஓகே மக்களே, நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க, ஆதரவு கொடுங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முதல்ல லைக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பாருங்கள். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களையும் வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.